79வது சுதந்திர நாளில் சுதந்திர தினத்தன்று கடந்த 78 ஆண்டுகளை நாம் திரும்பி பார்க்கிற போது என்னவெல்லாம் சவால்களை சந்திக்க வேண்டிய இருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு அரசியல் சட்டத்தை வரைவு செய்வதற்காக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வரைவுக்குழுவுடைய தலைவராக நியமனம் செய்யப்பட்டார். 2 ஆண்டுகளுக்கு மேலாக விவாதித்து ஒரு வரைவு சட்ட நகலை உருவாக்கிய பிறகு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய கடைசி கூட்டத்தில் ஆற்றிய உரை என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உரை. அதிலே பல்வேறு அம்சங்கள் விளக்கக்கூடிய அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்தியாவில் அரசியல் சட்டத்தை நாம் உருவாக்கிய பிறகு அரசியலில் நமக்கு சமத்துவம் இருக்கிறது. In politics there is equality. அரசியலில் சமத்துவம் இருக்கிறது, சமூக பொருளாதார வாழ்க்கையில் அசமத்துவம் இருக்கிறது, நீடிக்கிறது என்று சொல்லிவிட்டு உதாரணத்தை சொல்லுகிறார். அரசியலில் சமத்துவம் என்பது இந்தியாவில் ஒருவருக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்பு. One man one vote, one vote one value. Adani ஓட்டு போட்டாலும் அந்த ஓட்டுக்கு மதிப்பு ஒண்ணுதான். அவன் கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய சாதாரண ஒரு தொழிலாளி ஓட்டு போட்டாலும் அந்த ஓட்டுக்கு ஒரு மதிப்பு தான். அது இருக்குன்னு முடிக்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். சமூக பொருளாதார வாழ்க்கையிலே தான் சமத்துவம் இல்லைன்றார். தோழர்களே, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன ஒருவருக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு மதிப்பு சொன்னாரே, அந்த உரிமை என்பது பாஜக ஆட்சியில் பறிக்கப்பட்டிருக்கிறது. ஓட்டு போடவே உரிமை கிடையாது. எங்க இருந்து ஒருவனுக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு மதிப்பு எங்க இருக்கு? பீகார்ல நாரிக்கிட்டு இருக்க, சிரிச்சுக்கிட்டு இருக்க. 65 லட்சம் வாக்காளர்கள் ஏற்கனவே பட்டியல் இருந்தவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பட்டியல் வெளியிட முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. ஒருவருக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு மதிப்புன்றத வாக்குறுதி நிலைநாட்டுவதற்கு பஞ்சாயத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டியது. என்ன நிலைமை, எவ்வளவு மோசமாயிருக்கு. அந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? கரெக்டா சொல்லியிருக்கிறாங்க, பாதி வெற்றி தான். வரக்கூடிய 19ஆம் தேதிக்குள்ள வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்ட 65 லட்சம் பேருடைய பட்டியலை பஞ்சாயத்துல, மாவட்ட ஊராட்சியில எல்லா கிராமங்களையும் வெளியிடணும். அதை பார்த்து ஆட்சேபனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உருவாக்கணும். அதற்கு பிறகு பார்க்கலாம்னு 22ஆம் தேதி மீண்டும் கேஸ் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? 67 லட்சம் பேர் நீக்கி இருக்கீங்களே, என்ன காரணம் சொல்லும் பொழுது ஆணையம் சொல்லுது, 22 லட்சம் பேர் இறந்துட்டாங்க. 2024 ஓட்டு போட்டவங்க இறந்தவங்க 22 லட்சம் பேர். 36 லட்சம் பேர் எங்க போனாங்கன்னு தெரியாது, வேற மாநிலத்துக்கு போயிருக்கலாம். 7 லட்சம் பேருடைய பட்டிய பேர் என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட வாக்காளர் பட்டியல் இருக்கு. ஆகவே 65 லட்சம் பேர் நீக்கிட்டோம். ஓட்டு போடக்கூடிய உரிமையை பாதுகாப்பதற்காக உச்ச நீதிமன்றம் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டதுன்னு சொன்னா தோழர்களே, ஜனநாயகம் பாதிக்கப்பட்டது மட்டுமல்ல, மதச்சார்பை பாதிக்கப்பட்டது மட்டுமல்ல, கூட்டாட்சி பாதிக்கப்பட்டது மட்டுமல்ல, சுயசார்பு பொருளாதார கொள்கை பாதிக்கிறது மட்டுமல்ல, மக்களுடைய வாக்குரிமை என்பதே பாஜக ஆட்சியில், மோடி ஆட்சியில் பறிக்கப்பட்டது. என்ன வேடிக்கைன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியாதல்ல, கர்நாடகாவுல மகாதேவபுரா அந்த ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஆய்வு செய்து ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கிற பட்டியல்ல என்ன வந்திருக்கு? ஒரு 11,965 பேரு பல வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் இடம்பெற்றிருக்கிறாங்க. 40,000 பேருடைய முகவரி போலி முகவரி, ஃப்ராடு. 36,692 பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல் முறை வாக்காளர்களா. ஒரு சட்டமன்ற தொகுதியில இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அறை உள்ள ஒரு வீடு, ஒரே ரூம் தான் ஒரு வீடு, அதுல 46 பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கிறாங்க. ஒரே முகவரி 80 பேர் வாக்காளர் பட்டியல் இருக்காங்கன்னா ஒட்டுமொத்தமாக வாக்குரிமை பறிப்பது மட்டுமல்ல, மோசடியாக ஆட்சியை தக்க வைக்கக்கூடிய ஒரு ஆட்சியை இன்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே ஜனநாயகத்தை பாதுகாப்பது, சுதந்திரத்தை பாதுகாப்பது, மதச்சார்பை பாதுகாப்பது, கூட்டாட்சியை பாதுகாப்பது மட்டுமல்ல, வாக்களிக்கக்கூடிய உரிமையும் பாதுகாப்பதற்கு போராட வேண்டிய அவசியம் உள்ளது என்பதை நாம் உணர்ந்து மக்கள் மத்தியில, உழைப்பாளி மக்கள் மத்தியில நாம் இத்தகைய சவால்களை சந்திக்க வேண்டிய செய்தியை எடுத்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.